வழக்கம்போல் ஐந்தரை மணிக்கே இந்துவுக்கு விழிப்பு வந்துவிட்டது. ஒருமுறை திடுக்கிட்டு தலையை எழும்பிப் பார்க்கையில் அறைக்குள் அரை இருட்டும் ஜன்னல் வழியே வெளியே புலரும் வைகறையும் தென்பட்டன. போர்வையை கழுத்துவரை இழுத்துவிட்டு படுத்தபடியே சோம்பல் முறித்தாள். வெளியே பறவைகள் கரைந்து கொண்டே போகும் விதவிதமான ஒலிகள் கேட்டன. சற்று தூரத்தில் இருந்த ஷெட்டிலிருந்து ஒரு பஸ் கிளம்பி போயிற்று. எங்கோ ஒரு பூனை மியாவ் என்றது. ஒரு பால்காரன் தெருவில் மணியடித்துக் கொண்டே போன சப்தம் கேட்டது. எவ்வளவு விதமான ஒலிகள்! அவளருகே படுத்திருந்த ராமநாதனிடமிருந்தும் சப்தம் வந்து கொண்டிருந்தது. குரட்டை ஒலி. இந்து முகத்தைச் சுளித்துக் கொண்டாள். எவ்வளவோ தடவை சொல்லிப் பார்த்தாகிவிட்டது. கைவிட்ட கேஸ்தான். சின்ன வயதிலிருந்தே அவளுக்கு குரட்டை விடுபவர்களைக் கண்டாலே பிடிக்காது. அவள் சற்று கசப்புடன் தன் கணவனை திரும்பி பார்த்தாள். ராமநாதனின் வாய் சற்று திறந்திருந்தது. முகத்தில் ஒரு நாள் முடி சேவ் செய்யப்படாமல் இருந்தது. இந்துவுக்கு கன்னம் வழவழவென்று இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம் போகும் நாட்களில் அப்பா, ஏய் குட்டி, ஒரு முத்தம் கூடு என்பார். முதலில் விரலால் அவள் அவர் கன்னத்தை தடவி பார்ப்பாள். நறுக்கென்று குத்துவது போலிருந்தால் முத்தம் தர மறுத்து விடுவாள். அப்பாவின் சிரிப்பு அவளுக்கு ஞாபகம் வந்தது. மனத்தில் வலியெடுக்கிற மாதிரி இருந்தது. அப்பாவை கடைசியாக பார்த்து ஆறு மாதங்கள் இருக்கும். கல்யாணம் பண்ணி கொடுத்து புகுந்த வீட்டில் விட்டுவிட்டு போனதுதான். அடிக்கடி வர முடியும் அளவுக்கு இல்லாமல் பெங்களூரும் டெல்லியும் விலகிக் கிடந்தன. தலை தீபாவளிக்குத்தான் டெல்லி போக வேண்டும். அதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ளன. இந்து யோசிக்க பிடிக்காமல் படுக்கையை விட்டு எழுந்தாள். இப்போதே வேலையை ஆரம்பித்தால்தான் ராமநாதன் எட்டு மணிக்கு கிளம்பும்போது சாப்பாடு தயாராக இருக்க முடியும். இந்த வீட்டில் நல்ல வேளையாக ஐந்து மணிக்கே குழாயில் தண்ணீர் வர ஆரம்பித்து விடுகிறது. அவள் சமையல் அறைக்கு சென்று பாத்திரங்களை அலம்ப ஆரம்பித்தாள். இராத்திரியில் சாப்பிட்டபின் அலம்பியிருக்கலாம். ஏனோ சோர்வாயிருந்தது. நேற்றிரவு ஒரு வேலைக்காரி இருந்தால் தேவலை. டெல்லியில் அவள் வீட்டில் வீட்டோடு ஒரு சேலத்துக்காரியை வேலைக்கு வைத்திருந்தார்கள். வாசலில் காலிங் பெல்லை யாரோ அழுத்தினார்கள். பால்காரனாயிருக்கும் அல்லது பேப்பர்காரன். இந்து எழுந்து போனாள். பாத்திரத்துடன். நல்ல வேளையாக பால்காரன்தான் வந்திருந்தான். அளவு பாலை ஊற்றிவிட்டு போனான். இந்து உள்ளே திரும்பினாள். அதனை ஒட்டி பேப்பர் வந்து விழுந்தது. பேப்பர்காரன் வீசியிருக்க வேண்டும், என்ன அவசரமோ? இந்து அடுப்பில் பாலை வைத்துவிட்டு பற்பசை பிரஷுடன் அருகே வந்தாள். பல் தேய்க்காமல் அவளால் காபி குடிக்க முடியாது.
ஆனால் ராமநாதன் இதற்கு நேர் எதிர் அவனுக்கு பெட்காபி வேண்டும். ஒரு கையில் காபி கப்பும் இன்னொரு கையில் பேப்பருமாகத்தான் அவனுக்கு உலகம் விடிய வேண்டும். இந்து வாயைக் கொப்புளித்துவிட்டு அடுப்பருகே வந்தாள் பால். ஜிரோர் என்று சிரித்து. சின்ன வயதில் அவளுக்கு இதை கேட்கையில் ஆச்சரியமாயிருக்கும். எதுக்கு என்னை அடைச்சு வச்சிருக்கேன்னு பால் கேட்கறது என்பாள் அவள். பாலுக்கு ஏதோ வாயும் நாக்கும் இருப்பது போல, இது பேசுவது போல ஒரு கற்பனை இவளுக்கு. அம்மா அவளுடைய விரிந்த கண்களை பார்த்துச் சிரித்தபடி நெற்றியில் முத்தமிடுவாள். அம்மாவின் நினைவு துக்கத்தை உண்டாக்குவது போலிருந்தது. பால் எகிரிற்று. இந்து காபி கலந்து ராமநாதன் அருகே சென்றாள். அவனை உலுக்கி எழுப்பினாள். அவளை பார்த்து கண் விழித்தவன் புன்னகை செய்தான். அவள் பேப்பரையும் காபியையும் அவனிடம் தந்தாள். நன்றி என்றான். அவள் அவனருகேயே நின்றாள். காபியை அருந்தத் தொடங்கினான். அவன் கண்கள் பேப்பரில் பதிந்தன. அவனிடமிருந்து காபியை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. பாராட்டாக இந்து உதட்டை கடித்துக் கொண்டாள். தினமும் இப்படித்தான். அவள் எதிர்பார்க்காமல் இருந்தால் ஏமாற்றம் நேர அவசியமிருக்காது. ஆனால் தினமும் ஏமாறுவதில் குறைச்சலில்லை. அவள் குளித்துவிட்டு ஒரு புடவையைச் சுற்றிக் கொண்டு சமையலறைக்கு வந்தாள். காஸ் அடுப்பில் பிரஷர் குக்கரை வைத்து சாதமும் கறியும் தயாராக்கத் தொடங்கினாள். இருபது முப்பது நிமிடங்களில் எல்லாம் ஆகிவிடும். இந்து புடவையை ஒழுங்காக கட்டிக்கொண்டாள். கண்ணாடி முன் நின்று தலையை வார ஆரம்பித்தாள். எதிரே தெரிந்த தன் தோற்றம் எவ்வளவு மகிழ்ச்சியை, பெருமிதத்தை தனக்கு அளிக்கிறது என்று வெட்கத்துடன் நினைத்துக் கொண்டாள். அவளுடைய பாப் செய்யப்பட்ட தலையலங்காரம் அவளுக்கு மிகுந்த அழகை கொடுத்தது. அவற்றை எல்லாம் ராமநாதன் பாராட்டியதே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னால் அவளுக்கு வரப்போகும் கணவனைப் பற்றி கற்பனைகள் பல இருந்தன. அவளுக்கு வரவேண்டியவன் நல்ல சிவப்பாக இருக்க வேண்டும். நிறைய தலை மயிர் இருக்க வேண்டும். அழகான பல்வரிசையும் அதற்கு மேல் எடுப்பான மீசையும் இருக்க வேண்டும். அவன் கழுத்தை இரு கைகளாலும் பற்றிக் கொண்டு அவன் முதுகில் சாய்ந்து கொள்ள, அவள் கைகளை அவன் ஆதரவாய் பற்றிக் கொண்டு புன்னகை செய்ய வேண்டும் என எதிர்பார்த்தாள். இந்து சீப்பை டிரெஸ்ஸிங் டேபிள் மீது விட்டெறிந்தாள். படுக்கையிலிருந்தபடியே ராமநாதன் ஆச்சரியத்துடன் அவளை பார்ப்பது கண்ணாடியில் தெரிந்தது. மீசையற்ற முகம். அவள் அவன் பார்வையால் பாதிக்கப்பட்டவாக உள்பக்கம் சென்றாள். சரியாக எட்டு மணிக்கு ராமநாதன் கிளம்பிவிட்டான் ஆபீசுக்கு. அவனுடைய அலுவலக கார் வந்து அவனை ஏற்றிக் கொண்டு போகும். இனி மாலை ஐந்தரை மணிவரை அவள் தனியே பொழுதை கழிக்க வேண்டும். இந்து அருகில் உள்ள லேடீஸ் கிளப்பில் அவள் மெம்பர். அங்கு சென்றால் கொஞ்சம் அலைபாயும், நினைவுகளில் சித்திரவதைப்படும், மனத்திற்கு நிம்மதி கிட்டும். வீட்டிற்குள்ளேயே இருந்தால் கணவனை பற்றி, தனக்கு பிடிக்காத அவனிடமுள்ள குறைகளைப் பற்றியே நினைவுகள் வந்து கொண்டிருக்கும். அவள் அலங்கரித்துக் கொண்டு கிளம்புகையில் பத்து மணி இருக்கும்.
ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டும் அமெரிக்கன் ஜார்ஜெட் புடவையும் அவளை மிகவும் அழகிய யுவதியாக காட்டின. பெங்களூர் பாஷனுக்கு ஏற்ப சற்று வயிற்றுக்கு இரக்கமாகவே சாரியை கட்டிக்கொண்டாள். உதடு இரத்தச் சிவப்பாய் பளபளத்தது. Wow, what a great beauty என்று சிரித்துக்கொண்டே அவளை வரவேற்றாள் பிரபா. கிளப்பை அடைந்தபோது இந்துவுக்கு மனதிற்குள் பெருமையாக இருந்தது. சிரித்துக் கொண்டே சென்று அவள் கையை பற்றிக் கொண்டாள். கிளப்பில் அவ்வளவாக கூட்டம் இல்லை. பிரபாதான் இந்துவுக்கு பெங்களூரில் முதன் முதலில் அறிமுகமான தோழி. அவள் கணவரும் ராமநாதனும் நெருங்கிய நண்பர்கள். இந்து, இன்னைக்கு ஒரு புது முகத்தை அறிமுகப்படுத்தப் போகிறேன், வா போகலாம் என்று பிரபா அவளை இழுத்துக் கொண்டு உள்ளே போனாள். உள்ளே டேபிளுக்கு அருகே ஒரு பெண் நின்றிருந்தாள். நல்ல உயரமும் எடுப்பான தோற்றமுமாக மிகவும் அழகாயிருந்தாள். வித்யா, இவள்தான் மிஸ்ஸஸ் இந்துமதி ராமநாதன். டெல்லியிலிருந்து இங்கே வந்து ஆறு மாதமாகிறது. இந்து, இவள் மிஸ் வித்யா தாமோதரன், மோனட் கார்மலில் புரொபசர். வித்யா அவளை பார்த்து கரம் கூப்பினாள். புன்னகை செய்தாள். அது நெஞ்சை தொடுவது போலிருந்தது. பதிலுக்கு இந்து கைகூப்பினாள். மிஸ்டர் ராமநாதன் எப்போதாவது திருச்சியில் இருந்திருக்கிறரா என்று வித்யா கேட்டாள். இந்து, ஆமாம், அவர் இன்ஜினியரிங் படித்தது அங்கேதான் என்றாள் ஆச்சரியத்தோடு. கே ராமநாதன் தானே? அவர் பெற்றோர்கள் கூட மன்னார்குடியைச் சேர்ந்தவர்கள். அதேதான். உங்களுக்கு தெரியுமா எல்லோரையும் என்று கேட்டாள் இந்து. திருச்சியில் எங்கள் வீட்டு மாடியில்தான் ராமநாதன் தங்கி படித்துக் கொண்டிருந்தார் என்றாள் வித்யா. ரியலி என்றாள் Indu. He's a great man என்றாள் வித்யா உற்சாகத்தோடு. காலேஜில் படித்துக் கொண்டிருந்தபோதே அவருக்கு மற்ற கலைகளிலும் ஈடுபாடு இருந்தது. இன்பேக்ட் நான் பிஏ முதல் வருஷம் படிக்கும்போது ஷேக்ஸ்பியர் நாடகங்களை உணர்ச்சிபூர்வமாக ராமநாதன் நடித்துக் காட்டுவார். இந்து உன்னிப்பாக அவள் முகச்சாயல்களையே கவனித்துக் கொண்டிருந்தாள். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடண்டாக இருந்தால் கூட அவர் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிந்து வைத்திருப்பார். Very intersting man. Indumathi, நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றாள் வித்யா. வித்யா, நீங்கள் சொல்வதை பார்த்தால் மிஸ்டர் ராமநாதன் பெரிய ஆள் என்றுதான் தோன்றுகிறது என்றாள் பிரபா புன்னகையுடன். I was crazy about him once என்றாள் வித்யா. இந்து திடுக்கிட்டு வித்யாவை நோக்கினாள். அவள் புன்முறுவல் செய்தாள். மிஸ்டர் ராமநாதன் எங்கள் வீட்டு மாடியில் சுமார் இரண்டரை வருஷம் தங்கியிருந்தார். கடைசி வருஷ படிப்பு காலம் அது. அவரது குணம், புத்திசாலித்தனம், பேச்சு, திறமை இவற்றால் கவரப்பட்ட என் தகப்பனார் எனக்கும் அவருக்கும் முடிச்சு போட நினைத்தார். ஆனால் மிஸ்டர் ராமநாதன் இவ்விஷயத்தில் தனக்கென்று ஓர் அபிப்பிராயமும் கிடையாதென்றும் தன் பெற்றோர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் கூறிவிட்டார். ஜாதகம் ஒத்துக்கொள்ளாததால் நான் நிராகரிக்கப்பட்டேன் என்றாள் வித்யா. இந்துவுக்குச் சற்று மலைப்பாயும் நம்ப முடியாததாகவும் இருந்தது. இவ்வளவு அழகும் கவர்ச்சியும் திறமையும் கொண்ட பெண்ணை எப்படி ராமநாதனால் ஒப்புக்கொள்ள முடியாமல் போயிற்று என்று. இந்துவை முதலில் பார்த்தது ராமநாதனின் பெற்றோர்கள்தாம். பிறகு அவன் வந்து பார்த்தான். பெற்றோர் மீது இத்தனை பக்தியா? மறுபடியும் எழுந்த வித்யாவின் குரல் அவள் சிந்தனையை கலைத்தது. மிஸ்டர் ராமநாதன் இப்போது மிகவும் மாறிவிட்டார் போலிருக்கிறது என்றாள் வித்யா. என்ன சொல்கிறீர்கள்? நான் மிஸ்டர் ராமநாதன் சில விஷயங்களில் பழமைவாதி என்று நினைத்திருந்தேன். ஒருமுறை நான் இரட்டை பின்னல் போட்டுக் கொண்டதைக் கண்டித்து இந்த மாதிரி நாகரிகத்தால் தலைவலிதான் வரும் என்று சொல்லிச் சிரித்தார். My God, இப்போது நீங்கள் பாப் ஹேருடன் நீங்கள் ஸ்டைலிஷ் ஆகஸ்டு இருக்கிறீர்கள். ராமநாதன் மிகவும் மாறிவிட்டார் என்று நினைக்கிறேன். வித்யாவின் பார்வை அவளது ரவிக்கையும் தொப்புள் தெரிய கட்டியிருந்த புடவையையும் ஒரு தடவை கவனித்துவிட்டு மீண்டது. இந்துவுக்குச் சற்று அதிர்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் தன் கணவனுக்கு பிடிக்காதா? ஆனால் இதுவரை தன்னிடம் எதுவும் மனத்தாங்கலாகச் சொன்னதே இல்லையே. ஒரு சமயம் மனதுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அவளுக்குள் ஒரு மின்னல் வெட்டிற்று. அவனது குறைகளைப் பற்றி அவள் தனக்குள்ளேயே மருகுவது போல அவனும் அவளுடைய குறைகள் என்று கண்டதை எவரிடமும் சொல்லாமல். My God, எவ்வளவு பெரிய விஷயம் இது! Ramanathan, you are great. Vidya, நல்லவழியாக நீ வந்தாய். இல்லாவிட்டால் கண்ணிருந்தும் குருடாக என் பிரமை உலகில் என் அற்ப குறைகளை பெரிதுபடுத்தி ஒரு நாள் வெடித்திருப்பேன். அவளால் மேலும் யோசிக்க முடியவில்லை. அன்று மாலை வந்ததும் தன் கணவனை ஆறத் தழுவிக் கொள்ள வேண்டும் என்று இந்து நினைத்துக் கொண்டாள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.